அத்தியாயம் நான்கு. அதிர்ந்திருந்த திலீபன் முகத்தை எந்த சலனமும் இல்லாது ஒரு நொடி பார்த்த ராஜசேகரன் அமைதியாக பேச ஆரம்பித்தார். திலீப், என்னோட தங்கச்சி, அதாவது உன்னோட அம்மா நம்ம வீட்டுக்கு மேனேஜரா வேலை பார்க்க வந்த உங்க அப்பா தினகரை ரொம்ப லவ் பண்ணா. கல்யாணம் பண்ணிக்கவும் ஆசைப்பட்டா. தினகரன் வேலை விஷயத்துல ரொம்ப திறமசாலி. அது போக நானும் உங்க தாத்தாவும் அவரை பத்தி விசாரிச்ச வரைக்கும் உங்க அப்பா ரொம்ப நல்லவர்னு தான் தெரிய வந்தது. அதனால நாங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம உங்க அப்பாவுக்கு எங்க ஆனந்திய கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஆனந்தினா உசுரு. அதனால அவ சந்தோஷத்துக்கு நாங்க மறுப்பு சொல்லல. தினகருக்கும் யாரும் இல்லாததுனால இங்க எங்க கூடயே இருக்க சம்மதிச்சாரு. உங்க அத்தை வேதவள்ளிக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்லை. ஏன்னா அவ அவளோட தம்பிக்கு என் தங்கச்சிய கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தை வெளியே விடக்கூடாதுன்னு எதிர்பார்த்தா. ஆனா அது நடக்கல. கடைசியில எங்க அப்பா உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சொத்துல பாதி எழுதி வச்சுட்டாரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் உங்க அத்தை ஸ்டேட்டஸ் பார்த்து பழகணும்னு குத்தி காட்டிக்கிட்டே இருக்கிறா என்றபடி திலீபனை பார்த்தார் ராஜசேகரன். திலீபன் ராஜசேகரனையே விழி விரித்து பார்த்து கொண்டிருந்தான். இது எல்லாம் அவன் அதுவரை கேட்டிராத ஒன்று. ஒரு பெருமூச்சினை வெளியேற்றியவர் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தார். உனக்கு அஞ்சு வயசு தான் இருக்கும். நீ அப்ப அதிகம் தாத்தா கூட தான் ஒட்டிக்கிட்டு இருப்ப. அன்னைக்கு உங்க அம்மாவும் அப்பாவும் காவியாவை தூக்கிக்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போனாங்க. குலதெய்வம் கோயில் அரசனூர் கிராமத்துல இருந்தது. உன்னை கூப்பிட்டதுக்கு நீ தாத்தாவை விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்ட. ஆனால் அதுவும் நல்லதா போச்சு. ஏன்னா போகிற வழியிலேயே அவங்க போன கார் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நம்ம சென்னையில் அப்படின்னா ஹெல்ப் பண்ண யோசிச்சு இருப்பாங்க. ஆனால் கிராமத்து மனுஷி அப்படிங்கிறதுனால பரத்தையும் ஷாலினியையும் கூட்டிக்கிட்டு ஆனந்தியும் தினகரனும் போக இருந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்த அவங்களோட அம்மா செல்வி இப்படி கார் ஆக்சிடெண்ட் ஆகி உள்ள கை குழந்தையா சிக்கிக்கிட்டு இருந்த காவியாவை பார்த்து இருக்காங்க. மனசு கேட்காம கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிருந்த கார் டோர் வழியாக காவியாவை தூக்குனப்போ அவங்க பின்பக்க மண்டையில் கார் கண்ணாடி உடஞ்சதுனால நீட்டிகிட்டு இருந்த கண்ணாடி சில் குத்திடுச்சு. அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துட்டாங்க செல்வி என்று சொல்லும் பொழுது அவர் குரல் தழுதழுத்தது. கேட்டுக்கொண்டிருந்த திலீபனுக்கு யாரோ சம்மட்டியால் தனது தலையில் அடித்த உணர்வு. அவர்களில் யாரையுமே அவன் ஒரு முறை கூட மதித்தது கிடையாது. ஆனால் ஷாலினியின் தாய் செய்த செய்கையை கேட்கும்போது மனம் வெம்பியது. இதுவரை நடந்ததை மாற்றி எழுத முடியாதா என்ற அளவிற்கு தவித்தது அவனது மனம். அவனை ஒரு முறை தீர்க்கமாக பார்த்தவர், நாங்கள் கடைசியில் போலீஸ் சொல்லி தான் அவங்க மூணு பேரையும் அட்மிட் பண்ணியிருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே அவங்க மூணு பேருக்கும் ஐசியூவில் ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. ஐசியூவுக்கு வெளியில் கனகாம்பாள் அம்மா கிட்ட குழந்தைங்க மூணு பேரும் இருந்தாங்க. பக்கத்தில் ஷாலினியோட அப்பா ஞானகுரு நின்றுக்கிட்டு இருந்தாரு என்று விட்டு அடுத்த நிகழ்வினை சொல்ல முடியாமல் வேதனையுடன் கண்களை மூடியவர், ஆனந்தியும் தினகரனும் ரொம்ப அடிபட்டதுனால அன்னைக்கே இறந்துட்டாங்க. ஷாலினியோட அம்மா ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணியும் க்யூர் ஆகாமல் இறந்துட்டாங்க.
ஷாலினி அப்போ வெறும் அஞ்சு மாசத்து குழந்த. அவளோட அம்மாவை அவ எப்படி தேடனா தெரியுமா? பரத் நாலு வயசு பையன். நம்ம காவியாவை காப்பாற்ற போய் அவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா இல்லாமல் போயிடுச்சு. நாங்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு. ஞானகுரு வேணவே வேணான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு அவர் அவங்க ஒய்ஃப் இல்லாத ஊரில் இருக்க முடியலன்னு அங்கே காலி பண்ணிட்டு இங்கே சென்னைக்கு வந்து வாடகைக்கு இருந்துக்கிட்டே வீடு சொந்தமாக தேடிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் எதேச்சையாக அவரை நாங்கள் பார்த்தோம். அவர் ஓகேன்னு சொல்லியிருந்தா நம்ம பங்களாவில் ஒரு பங்களா கூட கொடுத்துருப்போம். ஆனால் அவர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் உங்கள் தாத்தாக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வீடாக பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். திடீர்னு அந்த வீட்டுக்கு அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருந்ததால் உங்கள் தாத்தா ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அதையும் உடனே வந்து ஞானகுரு திருப்பி கொடுத்துட்டாரு. அதுவும் எப்படி தெரியுமா? ஊரில் இருந்த அவரோட எல்லா நிலத்தையும் விற்று கொடுத்தாரு. நாங்கள் எவ்வளவோ வேணான்னு சொல்லியும் அவர் கேட்கல. நானே நல்லா படித்தவன் தான் சார். என் செல்விக்காக அவளுக்கு அந்த ஊர் பிடிக்குமேனு அங்கே இருந்தேன். இப்போ அவள் நினப்பு மட்டும்தான் அந்த ஊரில் எனக்கு வருது. அதனால தான் கிளம்பி வந்துட்டேன். இனிமே கண்டிப்பாக அங்கே போக மாட்டேன். இனிமே அங்கே இருக்க நிலத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அவர் வேலைக்காக குவைத் கிளம்பி போனார். வேலைக்காகவாவது இங்கே வாங்க அப்படின்னு நாங்கள் எவ்வளோ வற்புறுத்தியும் என்னோட செல்வி செஞ்ச தியாகத்தை நான் கொச்சப்படுத்த விரும்பல. உங்ககிட்ட இருந்து எந்த உதவியும் வேணாம், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டாரு என்று விட்டு ஒரு முறை கண்களை மூடி திறந்தார் ராஜசேகரன். இப்பொழுது திலீபனின் கண்களை நேராக பார்த்தவர், இப்போ சொல்லு திலீப், ஸ்டேட்டஸில் உயர்ந்தவங்க அவங்களா இல்லை நாமளா? உனக்கு ஞாபகம் இருக்குதா? அவங்க இங்கே வந்த புதுசில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் சொல்லப்போனால் உங்கள் தாத்தா உயிரோடு இருந்த வரைக்கும் ஷாலினியும் பரத்தும் அடிக்கடி இங்கே வருவாங்க. ஷாலினி காவியா கூட விளையாடுவா, எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்போ கூட நீ அவங்கள மதிக்க மாட்ட. ஏன்னா உங்கள் அத்தை அவங்கள பற்றி பேசுகிற கீழ்த்தரமான வார்த்தைங்க உன் மனசில் பதிஞ்சிடுச்சு. நீ சின்ன பையன் அப்படிங்கிறதால உன்கிட்ட எதையும் சொல்லி என்னால் புரிய வைக்க முடியல. ஆனால் நீ வளர்ந்தும் கூட அப்படியே தான் இருந்த. ஆனாலும் நான் உன்னை எதுவும் கேட்கல. ஏன்னா அவங்களால உனக்கோ இல்லை உன்னால் அவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அவங்களும் உங்கள் அத்தை இருக்கிறதுனால இங்கே வரப்போகிறதில்ல. ஸோ நான் கண்டுக்காமல் விட்டுட்டேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு என்றவர் அதற்கு மேல் அங்கு நிற்காமல் வேகமாக அவனது அறையில் இருந்து கிளம்பிவிட்டார். திலீபனால் அதற்கு மேல் எதையும் யோசிக்க முடியவில்லை. தனது விரல்களை மடக்கியவன் ஓங்கி அங்கிருந்த சுவற்றினுள் இரண்டு மூன்று முறை குத்தினான். அவன் குத்திய வேகத்தில் விரல்கள் ஐந்தும் காயம் பட்டு போனது. அவர்களின் விஷயத்தில் தொடக்கத்தில் இருந்தே தவறினை மட்டுமே செய்து வந்திருக்கிறான். அவனுடைய தாத்தா அவராகவே பணத்தை வீட்டிலிருந்து ஞானகுரு என்பவருக்கு கொடுக்கப் போவதாக எடுத்துச் சென்றது ஞாபகம் இருந்தது. ஆனால் அதை அவர்கள் திருப்பி கொடுத்தது திலீபனுக்கு தெரியாது. இருந்தாலும் அவன் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் அதிலும் தவறாக அல்லவா புரிந்திருக்கிறான். ஷாலினியின் வலியால் சுருண்ட முகமும் அவளது வேதனையான விழிகளும் அவன் கண்முன் வந்து வந்து சித்திரவதை செய்தது.
ஷாலினி ப்ளீஸ், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, என்னால் முடியல என்று தனக்குள் புலம்பிக் கொண்டான் திலீபன். அடுத்த நாள் காலை விடிந்ததும் காவியாவின் அறைக்கு அவளை தேடி சென்றான் திலீபன். காவியாவின் அறை கதவை மெல்ல தட்ட அவள் வந்து கதவினை திறந்தாள். அழுது அழுது அவள் முகம் சிவந்து இருந்தது. காவியா, எதுவும் நினச்சிட்டு இருக்காத, சீக்கிரம் காலேஜ் கிளம்புற வழியை பாரு, ரெடி ஆயிட்டு வா என்று விட்டு தனது அறையை நோக்கி சென்றவன் அலுவலகத்துக்கு தயாராகி கீழே இறங்கினான். அவன் முன் எதிர்பட்ட ராஜசேகரன் திலீப் என்று அழைக்க அவர் முன் அமைதியாக வந்து நின்றான். திலீப், நேற்று நடந்ததில் ஏதோ காவியாவோட மிஸ்டேக் இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அது என்னன்னு தான் தெரியல. அது என்னன்னு பார்த்து நீ சரி செஞ்சிடுவேன்னு தெரியும். அவளை பார்த்துக்கோ என்று விட்டு சென்று சாப்பிட அமர்ந்தார். டைனிங் டேபிளில் அவருக்கு எதிர்பக்கமாக சென்று அமர்ந்தவனுக்கு அப்பொழுதுதான் தங்கள் பக்கம் இருக்கும் தவறு புரிய ஆரம்பித்தது. காவியாவிற்கு சிறிய வயதிலிருந்து நல்லது கெட்டது சொல்லி வளர்க்க ஆள் இல்லை. ஹரிணியும் இப்படி கண்டுகொள்ளாம் யாரும் இல்லாமல் இருந்ததாலேயே இருபது வயதிலேயே திருமணம் என்று வந்து அதிரடியாக நின்றாள் இப்பொழுது காவ்யா. இனிமேல் பிசினஸ் பிசினஸ் என்று ஓடாமல் அவளுக்கு என நிறைய நேரம் ஒதுக்க வேண்டும் என நினைத்து கொண்டான் திலீபன். மூவருக்கான உணவினை தட்டில் பணிப்பெண் எடுத்து வைக்க சாப்பிட மனம் இல்லாமல் ராஜசேகரனும் காவ்யாவும் ஓரளவு சாப்பிட ஆரம்பித்தாலும் திலீபனால் சாப்பிட முடியவில்லை. எண்ணங்கள் முழுவதும் ஷாலினியே நிறைந்து இருந்தாள். சாப்பாட்டில் கை வைக்கும் போதே இந்த கையில்தானே அவளுக்கு சிகரெட்டினால் சூடு வைத்தோம் என்று தோன்றியது. ஷிட் என்றபடி கையை எடுத்தவனை காவ்யாவும் ராஜசேகரனும் ஒரே நேரத்தில் திரும்பி பார்த்தனர். அதே நேரம் அவனுக்கு அலைபேசியில் அவனுடைய டிடெக்டிவ் ஏஜென்சி நண்பனிடமிருந்து அழைப்பு வந்தது. இவன் எதுக்கு ஃபோன் பண்றான் என்று நினைத்தபடியே திலீபன் அழைப்பினை உயிர்ப்பித்து காதில் வைக்க, திலீப், நேற்று நீ கேட்டிருந்தல்ல பரத் பத்தி, அவன் இன்னைக்கு தான் சென்னைக்கு வந்து இருக்கான். அவன் போதை மருந்து கடத்துறவங்கள பற்றி நேற்று எடுத்திருந்த வீடியோ நியூஸ் எல்லா சேனல்லையும் பரபரப்பாக பேசப்படுது. அவன் நியூஸ் சேனலில் வேலை செய்கிறான்ல, ஒரு சீக்ரெட்டான விஷயம் நேற்று சிக்கி இருக்குன்னு அவனோட கொலீக்ஸ் கிட்ட கூட சொல்லாமல் தனியாக போய் ரிஸ்க் எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் என்று சொல்ல, நல்ல டிடெக்டிவ்டா நீ என்று கடுப்புடன் மனதில் நினைத்து கொண்டவன் எதுவும் பேசாமல் அழைப்பை துண்டித்தான். காவ்யாவும் ராஜசேகரனும் இன்னும் அவனை பார்த்திருக்க தட்டில் இருந்த உணவில் அப்படியே கையை கழுவியவன் எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டான். அவனையே பார்த்திருந்த ராஜசேகருக்கு அடியும் புரியவில்லை, நுனியும் புரியவில்லை. தனது வீட்டை விட்டு வெளியே வந்தவன் காரில் ஏறி ஷாலினியின் வீடு நோக்கி பயணம் செய்தான். தான் செய்வது என்ன என்பது திலீபனுக்கே புரியவில்லை. ஆனால் இப்பொழுதே அவளை பார்த்தாக வேண்டும் என்று மனம் துடித்தது மட்டும் அவனுக்கு நன்றாக புரிந்தது. நேராக ஷாலினியின் வீட்டிற்கு சென்று அவளது வீட்டில் இருந்து சற்று தூரம் தள்ளி காரை நிறுத்தியவன் அவளின் வரவிற்காக காத்திருக்க ஆரம்பித்தான். ஷாலினி சாரி, ஷாலினி ப்ளீஸ் என்று அவன் மனம் சொன்னதையே சொல்லி மனனம் செய்ய ஆரம்பித்து இருந்தது. ஷாலினி வெளியே வருவது போலவே தெரியவில்லை. அவளின் வரவிற்காக தன்னை மறந்து காத்திருந்தான். அவனது அலைபேசி அடிக்கவே அதை எடுத்து பார்த்தவன் தனது மாமா ராஜசேகரன் தான் அழைக்கிறார் என்றதும் அழைப்பை உயிர்ப்பித்து காதில் வைத்தான். ஹலோ, சொல்லுங்க மாமா என்று பேச, திலீப் நீ எங்க இருக்க? இன்னைக்கு பத்து மணிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்னு உனக்கு தெரியாதா? நேற்று நீ உன்னோட பிஸ்னஸை அட்டன் பண்ண வேண்டிய மீட்டிங்கையே ஒழுங்காக முடிக்காம விட்டுட்ட. இப்போ இந்த மீட்டிங்கும் அப்படி ஆகணுமா என்று ராஜசேகரன் கோபமாக பேசினார். கைக்கடிகாரத்தை திருப்பி பார்த்தான். அது மணி பத்து பதினைந்தை காட்டியது. உடனே தலையை இருபுறமும் சலிப்பாக ஆட்டியபடி அங்கிருந்து காரை ஸ்டார்ட் செய்து மீட்டிங்கிற்கு கிளம்பினான். இதுவரை அவன் எடுத்த அனைத்து பிசினஸ் முயற்சிகளும் வெற்றியில் மட்டுமே முடிந்திருக்கிறது. அவன் பிசினஸ் செய்ய ஆரம்பித்ததில் இருந்து ஒரு முறை கூட ராஜசேகரனிடம் இருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டது இல்லை. நேற்று திலீபன் அட்டன் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு மீட்டிங்கை காவியா செய்த செயலால் தவறவிட நேர்ந்தது. இப்பொழுது நடத்தப்படும் மீட்டிங்கோ இருவரும் இணைந்து நடத்தும் ஒரு தொழிற்சாலைக்கானது. அதற்காக தான் ராஜசேகரன் இன்னும் திலீபன் வராததில் கோபமடைந்து இப்படி பேசுகிறார். இந்த கோபம் மட்டுமல்ல, நேற்று ஷாலினியிடம் அவன் நடந்து கொண்ட விதத்திற்காகவும் தான் இந்த கோபம். திலீபனின் கார் சீறி பாய்ந்து கொண்டு வந்து தொழிற்சாலையை அடைந்தது. ஆனால் அவனின் மனம் மட்டும் ஷாலினியையே தேடிக்கொண்டு இருந்தது. மீட்டிங்கில் கூட அனைத்து விளக்கங்களையும் ராஜசேகரனே கொடுத்து கொண்டிருக்க திலீபன் எதுவும் பேசவில்லை. அவனது நடவடிக்கைகளை பார்த்து ராஜசேகரனுக்கே வியப்பாக இருந்தது. இத்தனை சின்ன வயதில் இவ்வளவு சாதனைகளை புரிவது எளிமையா என்ன? திலீபனின் வேகமும் நடவடிக்கையும் பார்த்து இன்றைய தொழில் தலைமுறையினர் நடுங்கிக் கொண்டு இருந்தனர். அவன் தொழிலில் புலி போன்ற ஒரு வேகத்தை கொண்டிருந்தான். ஆனால் இன்று எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கும் அவனின் போக்கு விசித்திரமாக இருந்தது. திலீப், உனக்கு எதெல்லாம் ஓகே தானே? ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா என்று ராஜசேகரன் கேட்க, எல்லாம் ஓகே மாமா என்றான் திலீபன். அவனை வியப்பாக பார்த்த ராஜசேகரன் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. அன்றைய வேலையெல்லாம் முடிந்து ஐந்து மணிக்கு கிளம்பிய திலீபனை ஆச்சரியமாக பார்த்தார் ராஜசேகரன். இருந்தாலும் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. வீட்டை சென்று அடையும் வரை அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. வேகமாக காரை ஓட்டிக்கொண்டு சென்றவன் வீட்டை அடைந்தவுடன் காவியாவின் அறைக்கு விரைந்தான். என்றும் இல்லாமல் இன்று ஐந்து மணிக்கு வந்துவிட்ட அண்ணனை, அதுவும் நேராக தன் அறைக்கு வந்த அண்ணனை வியப்புடன் பார்த்தாள் காவியா. என்னண்ணா சொல்லுங்க என்று கேட்டவளை அமைதியாக பார்த்தவன், ஷாலினிய இன்னைக்கு பாத்தியா? அவ நல்லா இருக்காளா என்று நேரடியாக திலீப் கேட்க, அவன் கேள்வியில் காவியாவின் விழிகள் ஆச்சரியத்தில் அகல விரிந்தது. தன் காதில் விழுந்த வார்த்தைகளை உண்மைதானா? தன் அண்ணன் ஷாலினியை பற்றி விசாரிக்கிறானா என்று நினைத்து அவனையே ஆழ்ந்து நோக்கினாள் காவியா.